என்னடா இது கருப்பு கலரில் இருக்குது, இது என்னது அப்படின்னு சொல்லி பார்க்குறீங்களா? இது வேறு எதுவும் இல்லைங்க, சாப்பிட்ற சம்மந்தமான ஒரு பொருள் தான். இது ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானது, ரொம்ப ரொம்ப சத்தானது. எல்லாருமே இதை வந்து விருப்பப்பட்டு சாப்பிடலாம். எல்லாருக்குமே இது ரொம்ப ஆரோக்கியம் தரக்கூடியது. குழந்தைங்க, பெரியவங்க எல்லாருமே சாப்பிடலாம். முக்கியமாக கேர்ள்ஸ் சாப்பிட்ணுங்க, லேடிஸ் சாப்பிடணுங்க. இது வந்து முடி உதிர்வை நல்லா கண்ட்ரோல் பண்ணுது. ப்ளஸ் இதில் வந்து அயன் வந்து நிறையாவே இருக்குது, ப்ரோட்டீன் நல்லாவே இருக்குது. ப்ரோட்டீன் நல்லா இருந்தாலே நம்மளுக்கு ஆட்டோமேட்டிக்காக முடி உதிர்வை வந்து கண்ட்ரோல் ஆக்கும். ஸோ இந்த மாதிரியான பெனிஃபிட்லாம் இதில் நிறையாவே இருக்குது. இதை ஃபஸ்ட்டு என்ன பண்ணோம் அப்படின்னா நல்லா ட்ரை பண்ணிடணும் வடை சட்டியில் போட்டு. நெக்ஸ்ட்டு நல்லா மிக்சியில் போட்டு நல்லா பவுட்ரு பண்ணிவிட்டு இதில் வந்து இனிப்புக்கு வந்து வெல்லம் சேர்க்குறேன். முழுக்க முழுக்க இது வந்து ஹோம்மேடு ப்ராடக்ட் மட்டும்தான். இதில் எந்த ஒரு கெமிக்கல் எதுவுமே ஆட் பண்ணலை. ஸோ வெல்லம், நம்மளுடைய வெல்லத்தை நல்லா தட்டி எடுத்துட்டு அதை சேர்த்து அதுக்கடுத்து நல்லா ஃபைனாக பேஸ்ட் பண்ணிடணும் ரெண்டையுமே. அடுத்து வந்து உருண்டை பிடிக்கணும். ஸோ எள்ளு உருண்டை தாங்க. எள்ளு உருண்டை அவ்வளோ பெனிஃபிட்டு லேடிஸ்க்கு, அதுவும் டீனேஜ் கேர்ள்ஸ்க்கு 13 மேலே இருக்கிறவங்களுக்கு அப்படின்னா இதை ஷுவராக சாப்பிடலாம். இர்ரெகுலர் பீரியட்ஸ் ஒரு சிலருக்கு அதனால் நிறையா கஷ்டப்படுறாங்க. இப்போ இருக்க ஜென்ரேஷனுக்கு நிறையா பேருக்கு மந்த்லி மந்த்லி இந்த பீரியட்ஸ் வர்றதே கிடையாது. ஸோ இதை ரெகுலராக எடுத்துக்கிட்டாங்க, டெய்லி ஒன்று சாப்பிட்டா போதுங்க. குழந்தைகளுக்கு இப்போல்லாம் ஸ்நாக்ஸுங்கிற ஒன்று எல்லாருக்குமே ஸ்கூலுக்கு நம்ம கொடுத்து விட்றோம். அதுவும் என்ன பண்ணுறோம், பக்கத்து கடையில் போய் 5 ரூபாய்க்கு கேக் வாங்கி கொடுக்க, ஒரு 10 ரூபாய்க்கு பால்கோவா வாங்கி கொடுக்க, அந்த மாதிரியான ஒரு சில ஃபுட் எல்லாமே கொடுக்குறோம். ஸோ அது எல்லாத்தையுமே அவாய்ட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி கடலப்பருப்பு உருண்டை, எள்ளு உருண்டை, கம்பு உருண்டை இதெல்லாம் முதல்லேருந்தே நம்ம குழந்தைங்களுக்கு கொடுத்து ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா உண்மையிலே ரொம்ப ஹெல்த்தியானதுங்க. ஸோ உங்களுக்கு வேணும் அப்படின்னா நாங்கள் whatsapp number கொடுக்கோம், மறக்காமல் கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து எவ்வளோ கேஜி கேட்டாலுமே half KG, 1 KG, at least ஒரு 1 பாக்ஸ், மினிமம் பாக்ஸ் வந்து 50 ருபீஸு. ஈவினிங் வந்தோடனே குழந்தைகளுக்கு இதுலேருந்து ஒரு 2 உருண்டை எடுத்து கொடுத்தாலே போதுங்க, வயிறு ஃபுல்லாயிரும்.